Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அஞ்சு விதமான பஜ்ஜி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து மா மாவை கரைக்கிறதுக்காக ஒரு கப் கடல மாவு, அரை கப் பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆப்பச்சோடா. இப்போ தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கலாம். மாவை ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மாவை திக்காகவே கரைச்சிக்கோங்க. இப்போ மாவை நல்லா கரைச்சிக்கலாம். இதே மாதிரி கைவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். பார்த்தீங்களா, கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ கட்டி இல்லாமல் எல்லாத்தையுமே கரைச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது பஜ்ஜிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். முதல்ல வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஷேப் ஷேப்பாக வெங்காயத்தை எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போது வாழைக்காவை சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வாழைக்காய் எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த பஜ்ஜி மிளகாவை நாலாக கீறிட்டு உப்பு தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க காரம் கம்மியாகும். இதே மாதிரி எல்லா மிளகாலையும் உப்பு தடவி வச்சுக்கோங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த காஞ்ச எண்ணெயில் வாழைக்காய் பஜ்ஜி முதல் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்த்துட்டு போடுங்க, இல்லைன்னா பஜ்ஜி வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பஜ்ஜி நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ பஜ்ஜியெல்லாம் பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியுமே நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிளகா பஜ்ஜி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காய பஜ்ஜி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது வெங்காய பஜ்ஜி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ காலிஃப்ளவர் பஜ்ஜி போட்டுக்கலாம்.
இப்போ காலிஃப்ளவர் பஜ்ஜியும் பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். வாங்க எல்லோரும் சாப்பிட போகலாம். இது வாழைக்காய் பஜ்ஜி, இது மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் வெங்காயம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.